இன்றைய தினம் எங்களுடைய செய்தியாளர் மாநாட்டினுடைய நோக்கம் என்னவெனில், வைத்தியர்கள், விசேட வைத்திய நிபுணர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவது மிகவும் அதிகரித்து வருகின்ற சூழ்நிலையிலே இந்த வைத்தியர்களுக்கான சகல வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்து வைத்தியர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி வைத்தியர்கள் தொழில் புரியும் சூழ்நிலையை உன்னதமாக பேணி இலவச சுகாதார சேவையை பாதுகாக்கும் பொருட்டு இந்த இம்முறை அரசாங்கத்தினால் கொண்டு வரப்படுகின்ற வரவு செலவு திட்டமாக அமையும் என்பதை நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்திலே எவ்வாறான முன்மொழிவுகளை வைக்க வேண்டும் என்பதையும் கொண்டே நாங்கள் இந்த செய்தியாளர் மாநாட்டை நடத்துகின்றோம். உங்களுக்கு தெரிந்த வகையில் நாட்டிலே சுகாதார சேவையானது மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகின்ற சூழ்நிலையிலே சுகாதார சேவையை மேலும் தரமாகவும் வினைத்திறனாகவும் செயற்படுத்துவதற்கு மனித வளங்கள் மற்றும் பௌதிக வளங்கள் அவசியதா அவசியமாக இருக்கின்றது. மனித வளங்களாக இருக்கின்ற விசேட வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் உட்பட சுகாதார பணியாளர்கள் மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாக இருந்து ஒரு சுகாதார சேவையிலே தூணாக இருந்து தங்களுடைய சேவையை மிகவும் உன்னதமாக செய்து வருகின்றனர். ஆகவே தற்பொழுது சுகாதாரத்துறையானது பாரிய நெருக்கடிக்குள் உள்ளாகி இருக்கின்றது. குறிப்பாக வைத்தியர்களுடைய வேதனம் சம்பந்தமான பிரச்சனை எழுந்திருக்கின்றது. அதே போன்று வைத்தியர்கள் தொழில் புரிகின்ற சூழ்நிலையானது மிகவும் பாதிக்கப்பட்டு இருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான காரணங்களினால் வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறி மிகுந்த ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையிலே வேலை செய்யும் இடத்தை, அதே போன்று தங்களுடைய வேதனமானது மிகவும் உன்னதமாக வழங்குகின்ற சேவை நிலையங்களிலே வெளிநாடுகளிலே வேலை செய்வதற்காக ஆயத்தம் செய்வதையும் அதே போன்று வெளிநாடுகளுக்கு செல்வதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த நிலையிலே தற்பொழுது வருகின்ற வரவு செலுத்த வரவு செலவு திட்டமானது இலவச சுகாதாரத்தை பாதுகாக்கும் பொருட்டு வைத்தியர்கள், விசேட வைத்திய நிபுணர்களை நாட்டிலே தக்க வைக்கும் தீர்மானங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கோரி நிற்கின்றது. குறிப்பாக வைத்தியர்களுடைய பொருளாதார நெருக்கடியை நிவர்த்தி செய்யும் பொருட்டு நாங்கள் பின்வரும் யோசனை யோசனைகளை அரசாங்கத்துக்கு, சுகாதார அமைச்சுக்கு நாங்கள் முன்வைக்கின்றோம். பிரதானமாக வைத்தியர்களுக்கென விசேடமாக ஒரு பிரிவை உருவாக்கி அந்த பிரிவினுள் வைத்தியர்களுடைய வேதனங்களை வழங்க வேண்டும், வைத்தியர்களுக்கான வழங்கும் வேதன பொறிமுறைகளை அறிமுகப்படுத்த வேண்டும் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கோரி நிற்கின்றது. அதே போன்று வைத்தியர்களுக்கு தற்பொழுது வழங்கப்படுகின்ற போக்குவரத்து கொடுப்பனவுகள், அதாவது டெட் கொடுப்பனவுகள் போதிய அளவாக இல்லை. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அதாவது அறிமுகப்படுத்த அதாவது வழங்கப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்ட தொகையின் கிட்டத்தட்ட அரைவாசி தொகையை கூட வைத்தியர்கள் பெறவில்லை. தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையிலே கிட்டத்தட்ட வைத்தியர்களுக்காக ஒழுக்க அதாவது செலுத்தப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்ட போக்குவரத்து கொடுப்பிலே கிட்டத்தட்ட ஆறில் ஒரு பங்கு கூட வைத்தியர்களுக்கு தற்பொழுது கிடைப்பதில்லை. ஆகவே தற்பொழுது அரசாங்கம் கொண்டு வருகின்ற வரவு செலவு திட்டத்திலே இந்த வைத்தியர்களுடைய போக்குவரத்து கொடுப்பனவு, டெட் கொடுப்பனவு என்பன மீள் பரிசீலனை செய்யப்பட்டு அவை தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையிலே தற்பொழுது இருக்கின்ற காலகட்டத்திலே எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு அமல்படுத்த வேண்டும் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கோரி நிற்கின்றது. அதே போன்று மற்ற நிறைவேற்று அரச அலுவலர்களுக்கு வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகள், குறிப்பாக வாகன போக்குவரத்து வசதிகள் இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்பது சுற்றறிக்கையினூடாக வழங்கப்படுகின்ற வசதிகள் யாவும் வைத்தியர்களும் இந்த வசதிகளுக்கு உட்படுத்தப்பட்டு வைத்தியர்களுக்கும் இந்த வசதிகள் செய்து கொடுக்கப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கும் பொருட்டு தற்பொழுது வைத்தியர்களுக்கு இந்த இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்பது சுற்றறிக்கைக்கு அமைய போக்குவரத்து வசதிகள் கொடுக்கப்படவில்லை. இவை யாவும் கொடுக்கப்பட வேண்டும், மீள் பரிசோதனை செய்யப்பட்டு கொடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முன்வைக்கின்றது. அதே போன்று வெளிநாடுகளுக்கு விசேட வைத்திய நிபுணர்களாக வருவதற்கு பயிற்சிக்கு செல்லும் வைத்தியர்களுக்குரிய வாழ்க்கை தரத்தை கொண்டு செல்வதற்கான செலவுகள், அதாவது ஃபாரின் லிவிங் அலவன்ஸ், இவை சரியான முறையில் கணிக்கப்பட்டு அவை தற்பொழுது ஏற்படுகின்ற சந்தை நிலவையின் அடிப்படையில் அவை வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கோரி நிற்கின்றது. அதே போன்று வைத்தியர்களுடைய அதாவது வரி கொள்கைகளுக்கு, அதாவது தற்பொழுது ஏற்படுகின்ற வரியானது வைத்தியர்களுக்கு பாரிய சுமையாக இருக்கின்றது. ஆகவே அரசாங்கம் இந்த வரி கொள்கையை பரிசீலனை செய்து மீள் பரிசீலனை செய்து குறிப்பாக வைத்தியர்கள் உட்பட தொழில் வல்லுநர்களுக்கு விதிக்கப்படுகின்ற வரியை மாற்றியமைத்து அதை அதை வைத்தியர்கள் தொழில் வல்லுநர்கள் செலுத்தும் அளவிற்கு, அதாவது அவர்களுக்கு இயலுமானவர்களுக்கு இந்த வரி கொள்கைகள் மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையையும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முன்வைக்கின்றது. ஆகவே இவ்வாறு வைத்தியர்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக இந்த முன் கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு அரசாங்கம் வருகின்ற வரவு செலவு திட்டத்திலே முன்மொழிவுகளை முன்வைக்கும் என அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் உறுதியாக நம்புகின்றது. அத்தோடு மட்டுமல்லாமல் வைத்தியர்களுடைய உன்னதமான தொழில் சூழ்நிலையை பேண வேண்டும் என்பதற்காக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் பின்வரும் கோரிக்கைகளை முன்வைக்கின்றது. குறிப்பாக வைத்தியர்களுடைய எண்ணிக்கையானது நாட்டிலே போதுமானதாக இல்லை. குறைந்தளவு வைத்தியர்களை கொண்டே நாங்கள் நிறைந்த சேவையை புரிந்து வருகின்றோம். ஆகவே இந்த வைத்தியர்களுடைய எண்ணிக்கையானது கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டு அனுமதிக்கப்பட்ட எண்ணிக்கையிலேயே தற்பொழுதும் பணிபுரிந்து வருகின்றார்கள். ஆகவே இவை மீள் பரிசீலனைப்பட்டு திருத்தி அமைக்கப்பட்டு வைத்தியர்களுடைய எண்ணிக்கையானது அதிகரிக்கப்பட வேண்டும். அத்தோடு தற்பொழுது பல்வேறுபட்ட சேவைகள் விஸ்தரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சேவையும் கூட தற்பொழுது இருக்கின்ற வைத்தியர்களை வைத்து நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இவற்றை கருத்தில் கொண்டு வைத்தியர்களுடைய எண்ணிக்கையானது சரியா மீள்பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டு அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முன்வைக்கின்றது. அதே போன்று வைத்தியர்களை தரம் உயர்த்துதல் சம்பந்தமாக முன்மொழிவுகளை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். இவற்றை சரியான முறையில் வைத்தியர்களை தரமுயர்த்தும் பொறிமுறைகளை உருவாக்க வேண்டும். அத்தோடு மேலும் தரங்களை உட்படுத்தி வைத்தியர்களுடைய தரம் உயர்த்தும் பொறிமுறையை மிகவும் விசேடமாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முன்வைக்கின்றது. அத்தோடு நாட்டிலே தற்பொழுது வைத்தியர்கள் தங்களுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் மத்தியிலே கடமையை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆகவே அரசாங்கம் வருகின்ற நிதியாண்டிலே கொண்டு வருகின்ற வரவு செலவு திட்டத்திலே வைத்தியர்களுடைய பாதுகாப்பை அதிகரிக்கும் பொருட்டு, வைத்தியர்களுக்கான தொழில் புரியும் சூழ்நிலையை உன்னதமாக்கும் பொருட்டு தங்களுடைய எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு அவற்றை சரி செய்யும் என எதிர்பார்க்கின்றோம். அத்தோடு வைத்தியசாலைகளில் நிலவுகின்ற மருந்து தட்டுப்பாடு, உபகரண தட்டுப்பாடு போன்றவற்றை நிவர்த்தி செய்து வைத்தியர்கள் நோயாளர்களுக்கு உரிய வசதிகளை ஏற்படுத்த கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அத்தோடு நோயாளர் சிகிச்சை சேவைகள் சம்பந்தமாக இருக்கின்ற குறைபாடுகள் யாவும் களைப்பட்டு இந்த குறைபாடுகளை நீக்கி நோயாளர்களுக்கு உரிய வசதிகளை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கோரிக்கை விடுக்கின்றது. குறிப்பாக வைத்தியசாலைகளிலே மலசலகூட வசதிகளை விஸ்தரிக்க வேண்டும், நோயாளர்களுக்கான இருக்கைகள் சம்பந்தமான விடயங்களை விஸ்தரிக்க வேண்டும், நோயாளர்களுக்கான கட்டில்கள் எண்ணிக்கையை விஸ்தரிக்க வேண்டும் போன்ற விடயங்களை நோயாளர்களுக்கு ஏற்படுத்தி நோயாளர்களுக்கான வசதிகளை அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் விடுத்து நிற்கின்றோம். அதாவது வைத்தியர்கள் உட்பட சுகாதார பணியாளர்களுக்கு பட்ட படிப்பின் பிற்பாடு பட்டம் பெறுவதற்கு அதற்கான பயிற்சிகளை உரிய முறையில் அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முன்வைக்கின்றது. அதே போன்று வைத்தியர்கள் தற்பொழுது பணிபுரிந்து பணிபுரிவதற்கான தங்கியிருந்து பணிபுரிவதற்கான குவார்டர்ஸ் வசதிகள், அதாவது தங்குமிட வசதிகள் சரியானதாக இல்லை. அதே போன்று பணிபுரிவதற்கான ஒன்கோல் ரூமில் வசதிகள் சரியான முறையில் இல்லை. இவை யாவற்றையும் சரியான முறையில் சீர்திருத்தி உரிய வசதிகளை ஏற்படுத்தி வைத்தியர்களுக்கான தங்குமிட பிரச்சனைகள், ஒன்கோல் ரூமில் இருக்கிற பிரச்சனைகள் யாவும் களையப்பட வேண்டும் என்பதை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கோரி நிற்கின்றது. ஆகவே ஒட்டுமொத்தத்திலே அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் முன்வைப்பதற்காக அதிமேதகு ஜனாதிபதி அவர்களிடம் நாங்கள் கடந்த நாலு மாதங்களாக அதாவது சந்தித்து கலந்துரையாடலுக்கான அனுமதியை நாங்கள் கோரி நிற்கின்றோம். ஆனால் நாலு மாதங்கள் கடந்த நிலையில் இன்னமும் அதிமேதகு ஜனாதிபதிகளுடைய சந்திப்பானது எங்களுக்கு ஒழுங்கமைத்து கொடுக்கப்படவில்லை. இருந்த பொழுதிலும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினராக நாங்கள் மீண்டும் மீண்டும் விடுக்கும் கோரிக்கை என்னவெனில், இந்த இலவச சுகாதார சேவையை நாட்டிலே நாங்கள் பாதுகாத்து மேலும் உன்னதமாக மாற்று மாற்ற வேண்டுமா இருந்தால் நிச்சயமாக வைத்தியர்களுடைய பிரச்சனை, வைத்தியர்களோடு உட்பட சுகாதார பணியாளர்களுடைய பிரச்சனை, நோயாளர்களுடைய பிரச்சனை யாவும் உரிய முறையில் களையப்பட வேண்டும். ஆகவே இந்த விடயங்கள் சம்பந்தமாக வருகின்ற நிதியாண்டிலே, அதாவது வருகின்ற வரவு செலவு திட்டமானது எங்களுடைய கோரிக்கைகளை உள்ளடக்கி வைத்தியர்களுக்கு பொருளாதார அதாவது அவருடைய பொருளாதார நெருக்கடியை தீர்க்கும் பொருட்டு, நிவர்த்தி செய்யும் பொருட்டு உரிய நடவடிக்கை எடுப்பதற்கும், நோயாளர்களுக்கு உரிய வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் பொருட்டும், சுகாதார பணியாளர்களுக்கு உரிய வசதிகளை ஏற்படுத்தும் பொருட்டும் அமைந்து இந்த இலவச சுகாதார சேவையை நாட்டில் மேலும் விஸ்தரிப்பதற்கு வழிசமைக்கும் என அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் உறுதியாக நம்புகின்றது. நன்றி, வணக்கம்.